வணக்கம், welcome to Suvai six. இன்றைக்கி வந்து ஆனியன் பக்கோடா, அதாவது வெங்காய பக்கோடா அதாங்க பார்க்க போகிறோம். இப்போ வந்து பெரிய வெங்காயம் ஒரு ரெண்டு எடுத்து நல்லா அரிஞ்சு வச்சுட்டோம். நீள நீளமாக அரிஞ்சிருக்கிறோம். கருவேப்பிலை தழை, மல்லித்தழை சேர்த்துருக்குறோம். இப்போ வந்து கடலை மாவு சேர்த்திக்கலாங்க. ஒரு ஏழு ஸ்பூன் சேர்த்திக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்குங்க. சூப்பராக இருந்தது. ஏழு ஸ்பூன் கடலை மாவு, ரெண்டு ஸ்பூன் அரிசி மாவு. அரிசி மாவு எதுக்கு சேர்த்துறோம்னா அந்த பக்கோடா வந்து மொறு மொறுன்னு இருக்கிறதுக்காக அரிசி மாவு சேர்த்துறோம். கடலை மாவு எப்போவுமே நம்ம போண்டா பக்கோடாவுக்கெல்லாம் கடலை மாவு தான் சேர்த்துவோம். அதனால் கடலை மாவு சேர்த்துறோங்க. அரிசி மாவு மெயினாக அதுக்காக தான் சேர்த்துறோம். அரிசி மாவு சேர்த்துக்கிட்டோம். இந்த அரிசி மாவு எப்படின்னா ரேஷன் அரிசி நல்லா கழுவிட்டு காய வச்சு அரைச்ச அரிசி மாவு தாங்க. நானே அரைச்சது தான். நல்லா வெள்ளை வெள்ளையன்னு இருக்குங்க. கழுவிட்டு காய வச்சு அரைச்சோம்னா. இப்போ வந்து மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டரை ஸ்பூன் சேர்த்துருக்குறேன். ஏன்னா வெங்காயம் நிறையா இருக்குது, அதனால் ரெண்டரை ஸ்பூன் சேர்த்துருக்குறேன். சீரகம் ரெண்டு போட்டுக்கலாம். ரெண்டுன்னா கொஞ்சமாக போட்டுக்கலாம். மிளகாய் தூளும் நாங்களே அரைச்சதாங்க, வருஷத்துக்கு அரைச்சிக்குவோம். சீரகம், கருவேப்பிலை தழை, கொத்தமல்லி தழை போடாமல் கூட செய்யலாம். அதெல்லாம் எதுக்குன்னா ஃப்ளேவர் கொடுக்கறக்காக. அது போட்டால் நல்லா இருக்குங்க. சமையல் சோடா கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். அது ஆப்ஷனல், வேணுன்னா சேர்த்துக்குங்க, இல்லாட்டி சேர்த்த வேண்டாம். சேர்த்துனா என்ன ஆகும்னா கொஞ்சம் பொறுபொருன்னு இருக்கும் அந்த பக்கோடா, இல்லாட்டி கொஞ்சம் கெட்டியாக இருக்குங்க. அவ்வளோதான் வித்தியாசம். உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு மறந்துடக்கூடாது, உப்பு சேர்த்துக்குங்க. நானே மறந்துட்டு அப்புறம்தான் சேர்த்துனுங்க, அதனால் சொல்கிறேன். பெருங்காயத்தூள் கொஞ்சமாக சேர்த்துருக்கேங்க. இப்போ வந்து எப்படின்னா கிள்ளி விட்றோன்னு நாங்கள் சொல்லுவோம். அதாவது உங்களுக்கு நிறையா மாவு எடுத்துக்கிட்டு அப்படியே தள்ளி கொடுக்கறது, அதை கிள்ளி விடுறது. வடையை நாங்கள் இப்படி தாங்க போடுவோம். பருப்பு வடையில் இந்த மாதிரி செஞ்சால் சூப்பராக இருக்கும். நான் ஏற்கனவே கொடுத்துருப்பேன். இன்னொரு நாள் செய்யும்போது உங்களுக்கு வீடியோ கொடுக்குறேன். தட்டி போடுறத விட எங்களுக்கு கிள்ளி விட்ற வடை தான் ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி இந்த பக்கோடாவே கிள்ளி விட்டேங்க. சூப்பராக இருந்தது டேஸ்ட்டு, ரொம்ப ரொம்ப அருமையாக இருந்ததுங்க. அது ஒரு சில டைம் மொத்தமாக உளுந்துரும். அதை அப்படியே உங்களுக்கு கரண்டி வச்சு இது பண்ணிக்கலாம், எடுத்து விட்டுக்கலாம். அடுத்த அடசல் போடுறோம். அதை எடுத்துகிட்டு கொஞ்சம் செவக்கூடணுங்க, அப்போ தான் மொறுமொறுன்னு வரும். இந்த பக்கோடாவுக்கே பார்த்திங்கன்னா மொறுமொறுன்னு இருக்கும்போது அது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். உள்ளே இருக்கிற வெங்காயம் கூட நல்லா பொரிஞ்சிருக்கணும், அப்போ தான் சூப்பராக இருக்கும். அப்போ தான் எங்கள் வீட்டுக்காருக்கு மெயினாக பிடிக்குங்க. எங்கள் வீட்டில் கொஞ்சம் கலர் சிவப்பாக இருந்தால் கூட, ஆனால் நல்லா உங்களுக்கு மொறுமொறுன்னு இல்லைன்னா ஏதாவது சொல்லுவாங்க. அதனால் மொறுமொறுன்னு இருக்கட்டும்னு நல்லா செவக்கு விட்டேன். இது வந்து உங்களோட விருப்பம், உங்களுக்கு எப்படி வேணுமோ அப்படி எடுத்துக்கோங்க. செஞ்சு பாருங்க, சூப்பராக இருக்கும். ஈஸியாக டக்குன்னு செஞ்சிடலாம். சாப்பிட்றதுக்கு வந்து மொறு மொறுன்னு அட்டகாசமான டேஸ்ட்டில் இருந்ததுங்க. ரொம்ப சூப்பராக இருந்தது. எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. கொஞ்சமாக தான் செஞ்சேன், பார்த்திங்கன்னா நல்லா இருந்தது.
பாருங்கள், இந்த அளவுக்கு செவக்கு விட்ருக்குறேன். ஏன்னா கொஞ்சம் செவந்தால் தான் மொறுமொறுப்பு வரும். இல்லாட்டி உள்ளுக்குள்ள இருக்கிற அந்த வெங்காயம் வந்து நல்லா உங்களுக்கு மொறுமொறுப்பு கிடைக்காது. அதனால் செவக்கு விட்ருக்குறேன். உங்களுக்கு எப்படி வேணுமோ அப்படி எடுத்துக்கோங்க. மெயினாக எனக்கு வந்து ருமட்டாய்டு இருக்கிறனால தான் நான் அதிகமாக எங்கள் வீட்டில் பார்த்திங்கன்னா ஸ்வீட்டோ காரமோ அதிகமாக செய்யறதில்ல. அதனால தான் உங்களுக்கு நான் வீடியோ கொடுக்கறதில்ல. செஞ்சால் கண்டிப்பாக கொடுத்துருவேங்க, எப்போயாவது செய்வேன் பார்த்திங்கன்னா. அதனால அதை வேறு ஒன்றும் இல்லை. இல்லாட்டி உங்களுக்கு ரெகுலராகவே செஞ்சு கொடுத்துட முடியும். இந்த கை கால் வலி மட்டும் இல்லாமல் இருந்தால், அதான் ருமட்டாய்டுங்க மூட்டு வலி இல்லாமல் இருந்தால் என்னோடய ரெசிபிஸும் வேறு லெவல் இருக்குங்க, என்னோடய கோலமும் வேறு லெவலில் இருக்கும். எல்லாம் தெரியும், ஆனால் செய்ய முடியறதில்ல பார்த்திங்கன்னா. என்னால் முடிஞ்சதை நான் கொடுத்துட்ருக்குறேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் நீங்கள் சப்போர்ட் பண்ணுறது. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். என்னோடய இல்லத்தரசி கோலம் சேனலையும் பாருங்கள். Thank you.